வணக்கம். Rathiri Rounds செய்திகள் வாசிப்பது ஷியாமலா. மேட்டுப்பாளையத்தில் தூய்மை பணியில் ஈடுபட்ட ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா கல்லூரி மாணவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மணிநகரில் நகராட்சிக்கு சொந்தமான பூங்கா உரிய பராமரிப்பு இல்லாமல் புதர்மண்டி கிடந்தது. இதனால் புழு பூச்சிகள், பாம்புகள் இருக்கும் என அருகில் வசிக்கும் பொதுமக்கள் அச்சத்துடனும் விளையாடுவதற்கு இடமில்லாமல் குழந்தைகளும் வேதனையில் இப்பூங்காவை பயன்படுத்தாமல் இருந்தனர். மேட்டுப்பாளையம் நகராட்சி ஆணையர் அமுதா அவர்களின் பரிந்துரையின்படி பெரியநாயக்கன்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள், நம்ம மேட்டுப்பாளையம் தோழர்கள் மற்றும் வைல்டு லைஃப் ரேங்க்லர்ஸ் குழுவினர் இந்த பூங்காவை சுத்தம் செய்யும் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் முத்துசாமி இந்நிகழ்வை துவக்கி வைத்தார். மேட்டுப்பாளையம் நகரமன்ற தலைவர் முன்னிலை வகித்தார். நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் Yuvaraj, wild life wranglers Christopher, David, Benny, Riya Sherin மற்றும் நம்ம மேட்டுப்பாளையம் தோழர்கள் சித்திக், சானாவாஸ், அபிபுல்லா, பஷீர், சதாம் ஹுசேன், நௌசாத், சன்வீர், அப்துல் காதர் மற்றும் மாணவர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். நம்ம மேட்டுப்பாளையம் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் பாஷா இந்த தூய்மை பணியின் முக்கியத்துவம் குறித்து மாணவர்களிடம் பேசினார். மேலும் இன்றைய இளைய தலைமுறை இதுபோன்ற சமூகத்திற்கு பயனுள்ள ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என வலியுறுத்தினார். மாணவர்களை இதுபோன்ற சமூக பணியில் ஈடுபடுத்தும் போது தவறான பழக்கங்களுக்கு ஆளாகாமல் மாணவர்களிடையே உள்ள ஆற்றலை வெ நற்செயலுக்கு வெளிப்படுத்தும் நிகழ்வாக அமையும் என பேராசிரியர் ஜெயக்குமார் தெரிவித்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் கணினி பயன்பாட்டுத்துறை தலைவர் முனைவர் ஜெயக்குமார் மற்றும் மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலர் ஜெயராமன் இந்நிகழ்வை ஒருங்கிணைத்தனர். நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர். மேலும் இதேபோன்று இந்த பூங்காவிற்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் மேம்படுத்தி பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்தனர். மாலை நேரத்தில் இப்பகுதி பெண்கள், முதியவர்கள் மற்றும் பள்ளி செல்லும் குழந்தைகள் பொழுதுபோக்கு இடமாகவும் விளையாட்டு பூங்கா, உடற்பயிற்சி இடமாகவும் பயன்படுத்துவோம் என கூறினார்கள். காலை சரியாக ஆறு மணிக்கு துவங்கிய தூய்மை செய்யும் பணி மதியம் இரண்டு மணிக்கு அப்பகுதி முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டவுடன் அப்பகுதியில் உள்ள குழந்தைகள் உடனடியாக பூங்காவில் விளையாட உற்சாகத்துடன் வர துவங்கினர். அங்கு வந்த குழந்தைகளுக்கு சமூக ஆர்வலர்கள் தின்பண்டம் கொடுத்து அவர்களை வரவேற்றனர். அப்பகுதி மக்கள் மற்றும் குழந்தைகள் உடனடியாக அப்பகுதியை பயன்படுத்தியது நெகிழ்வை ஏற்படுத்தியது.
சிறுவர்கள் விளையாட்டு மைதானம் எப்போது சரி செய்து தருவார்களோ என்ற கவலையில் இருந்தவர்களுக்கு உடனடியாக சரி செய்தவுடன் அவர்கள் முன் முகத்தில் புன்னகையுடன் பூங்காவில் சுத்தம் செய்து கொடுத்த அனைவருக்கும் நன்றியினை கூறினார்கள். செய்திகளுக்காக Rathiri Rounds ஆசிரியர் வேலூர் வா தர்மேந்திரன், மாவட்ட தலைமைச் செய்தியாளர் ஹரிபிரியா ரவி, புகைப்பட கலைஞர் மேட்டுப்பாளையம் சானாவாஸ், செய்தியாளர் ஆர் எஸ் சாமுவேல். நன்றி.